என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை அடையாளம் காணப்போகிறாய். என் தங்கமே, சகுனி என்றால் யார் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். இது போன்றெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்ய முடியுமா? இப்படி கூட மனிதர்கள் இருப்பார்களா என்பதை நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய். என் பிள்ளையே, என்னாலும் நல்லவர்கள் போல எல்லாராலும் வேஷம் போட்டுக்கொண்டு நடிக்க முடியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களினுடைய வேஷம் எல்லாம் கலைந்துதானே ஆக வேண்டும். அதுபோலத்தான் இன்று உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய செயலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு துரோகியை நீ அடையாளம் காணப்போகிறாய். என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு வகையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சில சமயங்களில் அந்த பிரச்சனைகளை உன்னால் சமாளிக்க முடியும். சில சமயங்களில் அந்த பிரச்சனையே வேண்டாம் என்று உன்னால் ஒதுங்கி இருக்கவும் முடியும். எதற்கு இதுவெல்லாம் என்று எல்லாவற்றையும் விட்டுவிடதான் நீ முயற்சி செய்கிறாய். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் இன்று உன்னை தேடி வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் பல நேரங்களில் நீ மனமுடைந்து காணப்படுகின்றாய். அப்பொழுது எல்லாம் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த துரோகியை நீ அடையாளம் காண முடியவில்லையே என்று நீ வருத்தப்படுகிறாய். ஏனோ எதேச்சையாகத்தான் நடக்கிறது. வாழ்க்கையில் எல்லாம் பிரச்சனையாய் கொண்டு போய் முடிகிறது. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான காரணம் யார் என்பதையும் என்ன என்பதையும் நீ அறியாமல் இருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதை நீ இப்பொழுது உணர்ந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். உன் அப்பன் கருப்பண்ணசாமி என்றைக்கும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம், சகுனிகள் அதிகமாக நிறைந்திருக்கின்ற இந்த உலகத்தில் சாணக்கியத்தனம் என்ற ஒன்று யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் பிழைத்து கொள்ள முடியும். என் தங்கமே, சகுனியாக இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கெடுதலை மட்டுமே நினைக்கக்கூடியவர்கள். தனக்கு தேவைப்படுபவர்களுக்கு, தனக்கு வேண்டியவர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை இங்கொன்றும் அங்கொன்றுமாக புறம் சொல்லி மற்றவர்களிடையே பிரச்சனைகளை உருவாக்கி கொடுப்பவர்கள் இப்பேற்பட்டவர்கள்தான்.
உன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சகுனிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ளவே உனக்கு பல காலம் ஆகிவிட்டது. இப்பொழுது சிறு சிறு சந்தேகம் மட்டும்தான் உனக்கு வந்து இருக்கிறதே தவிர இன்னமும் நீ முழுமையாக இவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இவர்கள் யார் என்று என் தங்கமே உனக்கு அது தெரியாமலேயே போகட்டும். நான் இதிலிருந்து உன்னை கவனமாக பார்த்து கொள்ள முடியும் என்பதையாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் மற்றவர்களை நம்பி இங்கு பிறக்கவில்லை. யார் காப்பாற்றுவார்கள் என்று நம்பி இங்கு யாரும் பிறக்கவில்லை. அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் கையில்தான் இருக்கிறது. தனக்கு எது சரி, தனக்கு எது தவறு என்று சிந்திக்கின்ற மனநிலை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எவரையும் நம்பிதான் பிழைப்பு நடத்த வேண்டும் என்றால் இங்கு யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. என் பிள்ளையே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில்தான் நீ அடுத்தவர்களின் உதவியை ஒருபொழுதும் நாடாதே. தனித்து நின்று நீ யார் என்று மற்றவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டுமே தவிர அடுத்தவர்களின் உதவியை நாடி நீ அவர்களினால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்ததாக இருந்துவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் நான் சொல்லுகின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமி என்றைக்குமே உன் வாழ்க்கையில் இருக்கிறான். நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகிகளை எல்லாம் அடையாளம் காண்பித்து கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். சில நேரங்களிலே என் பிள்ளை அவர் உனக்கு வாழ்க்கையில் தேவையில்லாதவர் என்பதால் நான் சொன்னவுடன் ஏற்றுக்கொள்கிறாய். அதே நேரத்தில் அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகிறார்கள், மிகவும் அதிகமான பழக்கத்தை கொண்டவர்கள் என்றால் நான் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ ஏற்க மறுத்து விடுகிறாய். இவர்கள் எனக்கு எப்படி துரோகம் செய்வார்கள் என்று நினைக்கிறாய் என் தங்கமே. துரோகம் தெரியாதவர்களை விட உடனிருந்து பழகியவர்கள் ஏற்படுத்தக்கூடிய காயம்தான் துரோகம். நிச்சயமாக இவர்களா செய்தார்கள் என்று கேட்டால் அதை யாராலுமே நம்பிவிட முடியாது. அதனால்தான் உன் கருப்பன் உன்னை குறை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒருவர் உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறார் என்றால் அதிலும் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நானே உன்னிடத்தில் வந்து ஒருவரை பற்றி எடுத்து சொல்கிறேன் என்றால் குறைந்தபட்சம் அதை புரிந்து கொள்வதற்காக நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். இந்த கருப்பனுக்கு சில நேரங்களில் உன் மீது அதனால்தான் வருத்தமும் வந்து விடுகிறது. நாம் எவ்வளவு சொல்லியுமே நம் பிள்ளை மீண்டும் மீண்டும் இவர்களின் உறவை நாடி அவமானத்தை தானே தேடிக்கொண்டிருக்கிறது.
என்று. என் தங்கமே, நீ சில நேரங்களில் இப்படி நினைக்கலாம், அப்பனே, நான் யாரிடமும் பேசாமல் எப்படி இருக்க முடியும்? எனக்கென்று ஒரு ஆதரவுக்கு யாரும் வேண்டாமா என்று நீ நினைக்கலாம். உன் அப்பன் நான் உனக்கு என்ன சொல்கிறேன் தெரியுமா? எல்லா பிரச்சனைகளுக்கும் யாராவது ஒரு நபரின் ஆறுதல் அவசியம். ஆறுதலுக்கு ஆள் தேவைதான். ஆனால் இது போன்றவர்கள் ஒரு நாளும் உனக்கு தேவையில்லை என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்லுகின்றேன். என் தங்கமே, இது போன்ற ஆதரவினை பெற்று நீ எதையுமே வாழ்க்கையில் சாதிக்கப் போவது இல்லை. உன் அப்பன் நான் சொல்கின்றேன், உனக்கு ஆறுதலுக்கு யாரும் இல்லையே, பேச்சு துணைக்கு யாரும் இல்லையே என்று நீ ஒரு நாளும் யோசிக்காதே. தெய்வத்தை அதிகமாக நம்பக்கூடியவன் உன்னுடைய கஷ்டத்தை கண்டு நான் நிச்சயமாக மனம் உடைந்து போகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு வயித்தெரிச்சல் படாதது, உன்னுடைய கஷ்டங்களை கண்டு சிரிக்காத ஒன்று உன்னுடைய தெய்வம் மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கஷ்டங்களையும் சந்தோஷத்தையும் நீ உன்னுடைய தெய்வத்திடம் பகிர்ந்து கொள். நான் உன்னை தினமும் தேடி வந்து கொண்டுதானே இருக்கிறேன். என்றாவது உன்னை காணாமல் நான் சென்று இருக்கிறேனா? என்னுடைய அன்பினை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக யாருடைய துணையையும் நீ நாடி நிற்க மாட்டாய். உண்மையான அன்பு என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது உன் கருப்பண்ண சாமி என்னைப் போல எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி செல்லாத உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். உண்மை எது பொய் எது என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால், வாழ்க்கையில் யாரை பற்றியும் உன்னால் சரியாக கணிக்க முடியவில்லை என்றால் நீ மிகவும் அப்பாவியாக இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். அதற்காக எல்லோரையும் சந்தேகப்படு என்று நான் சொல்லவில்லை. எல்லோரிடத்திலும் ஒரு வரையறையோடு நீ பழக வேண்டும். ஒரு வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் நின்று நீ அவர்களோடு பழக வேண்டும். யாரும் உன்னை பார்த்து தள்ளி நில் என்று சொல்கிற அளவுக்கு நீ நெருக்கமாகி விடாதே. அவர்கள் சொல்வதற்கு முன்பாக நீயே அந்த இடத்திலிருந்து விலகிவிட வேண்டும், அல்லது அவர்களை உன்னை விட்டு விலக்கி வைக்க வேண்டும். இதை செய்கின்ற பிள்ளைகள்தான் இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும். என் தங்கமே, முன்கூட்டியே சிலர் மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. கவனமாக நடந்து கொள் என் செல்லமே, என் அன்பு பிள்ளையே. இந்த கருப்பண்ண சுவாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.